கர்த்தர் நமக்கு சொல்லியிருப்பது ஒரு ஜெப ஆவி கடைசி காலத்துல ஒரு ப்ரேயிங் ஸ்பிரிட் ஜெபம் ஆவி அந்த ஆவியிலே நம்ம ஜெபம் பண்ணலாம் ஆவி இல்லாமலும் ஜெபம் பண்ணலாம் ஆவிலே ஜெபம் பண்ணலாம் ஆவி இல்லாமலும் ஜெபம் பண்ணலாம் அப்ப அந்த ஆவியில ஜெபம் பண்றதுக்கும் ஆவி இல்லாமல் ஜெபம் பண்ணுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது கடைசி நாட்கள்ல உங்கள் ஜெபம் இயற்கைக்கு மேற்பட்ட ஜெபமா இருக்கணும் சாதாரண ஒரு மனிதனால் செய்யப்படுகிற ஜெபத்தை விட உங்களால மேலதிகமான ஒரு பெரிய ஜெபத்தை கர்த்தர் நீங்கள் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார் அதனால் இந்த கடைசி காலத்தில் கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஜப அபிஷேகத்தை கட்டளையிட்டிருக்கிறார் அப்போ ஜப அபிஷேகம் ஜப ஆவி இந்த ஜப ஆவி நமக்கு ஏன் தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கடைசி நாட்களில் நீங்கள் இனி மனிதர்களை சார்ந்து வாழ முடியாது தேவனுடைய பிள்ளைகள் தேவனோட பொருந்தி வாழணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இனி வருகிற அந்த கடைசி காலங்கள் இப்போ தான் ஆரம்பிக்குது இன்னும் கொஞ்ச நாள் ஆக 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 பார்த்தீங்கன்னா கடைசி நாட்களின் இருண்டு பக்கங்களுக்குள்ளே கடந்து போவோம் அந்த நாட்களில் நீங்கள் தேவன் இல்லாமல் வாழ முடியாது தேவனிடத்திலேருந்து பெறாமல் நீங்கள் மனிதர் இடத்துல எதையும் பெற முடியாது அந்த அளவுக்கு தேவனுடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் சுருக்கப்பட்டு போயிடும் அல்லது கட்டுப்படுத்தப்பட்டு போயிடும் இப்படிப்பட்ட நாட்களில் நீங்கள் கர்த்தருக்குள் உத்தமமாய் வாழ விரும்பினால் கர்த்தரிடத்தில் கேட்டு கர்த்தடத்தில் பெற்றுக்கொண்டு தான் உங்களால் வாழ முடியும் வங்கிகள் விழுந்து போய் கொண்டிருக்கின்றன இன்றைக்கி செய்தியில் நீங்கள் பார்த்தா கூட அமெரிக்காவில் ஒரு பிரபலமான வங்கி அந்த வங்கி இன்னைக்கு விழுந்து போச்சு திவாலா போச்சுன்னு சொல்லும் பெரிய பெரிய கம்பெனிகள் அந்த வங்கியில் தங்களுடைய அந்த பொருளை முதலீடு பண்ணியிருக்கிறாங்க எல்லா ரோட்டில் வந்து நிற்கிறாங்க கூட்டம் கும்பலாக வந்து நிற்கிது கடைசி காலம் தேவனுடைய பிள்ளைகள் எந்த அதிகாரத்தையோ மனிதனையோ நம்பி பூமியில் வாழ முடியாது இந்த கடைசி காலத்தில் முழுக்க முழுக்க ஜெபித்து தேவனிடத்துலேருந்து கேட்டு ஜெபித்து தேவனிடத்திலேருந்து பெற்று ஜெபித்து தேவனோடு நடந்து அந்த பாதுகாப்புக்குள்ளே தான் நம்ம வாழ வேண்டும் அப்போ இப்போவே நம்ம அந்த ஜெபிக்கும் கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் ஜபத்திலே அதீதமான ஜபம் சாதாரண ஜபம் தான் எல்லோரும் பண்ணுவாங்களே எல்லா சபையிலும் பண்ணுவாங்க எல்லா கிறிஸ்தவர்களும் பண்ணுவாங்க எல்லா ஊழியர்களும் பண்ணுவாங்க இது இல்லை இதை தாண்டி ஒரு ஜபம் இருக்கிறார் அந்த ஜபம் ஆவியினால் உண்டாகிற ஜபம் இந்த ஜபத்தை இந்த அபிஷேகத்தை கர்த்தர் நமக்கு கடைசி காலத்தில் வாக்கு பண்ணி இருக்கிறார் கடைசி காலம் என்பது இடைவிடாமல் நீங்கள் ஜபிக்க வேண்டிய காலம் இது முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜபத்துக்குன்னு ஒரு நேரம் வச்சுருப்போம் நாங்களே கற்றுக் கொடுத்துருக்குறோம் காலையில் ஒரு மணி நேரம் ஜபம் பண்ணுங்க மத்தியானம் ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க அல்லது ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறோம் மீதி நேரம் உங்கள் சொந்த வேலையை பார்ப்போம்னு ஆனால் கடைசி காலத்தில் வேதம் என்ன சொல்லுது தெரியுமா கடைசி காலத்தில் சொல்லுகிறார் இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரன் வரும்பொழுது அவர் முன்பாக எதிர்நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படும்படி எப்பொழுதும் விழித்திருந்து ஜபம் பண்ணுங்கள் என்கிறார் அப்போ இப்போ இருக்கிற காலத்தில் ரெண்டு மணி நேரம் ஓகே ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் என்றால் அதில் தசவம் பாக மாதிரி ஒரு பத்தில் ஒரு பகுதி கர்த்தருடைய பாத்தலை ஓகே அதிகாலையில் ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க ஓகே இப்போது ஆனால் கடைசி காலம் ஆபத்துகள் நிறைந்த காலம் வரும் பொழுது நீங்கள் அப்படி இருக்க முடியாது ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஜோபம் பண்ணணும் ஒவ்வொரு காரியத்துக்கும் கர்த்தருடைய உதவியை தான் நீங்கள் வாழ முடியும் உலகம் உங்களுக்கு வாழ்வதற்கு பொருத்தமானதாக இருக்காது இது அடிமைகளின் ராஜ்யமாக மாற்றப்படும் சாத்தானுடைய குதிங்காலை நக்கி பிழைக்கிற காலமாக மனிதர்களுக்கு அது கொண்டு வரப்படும் அவனை புகழணும் அவன் சொல்கிறத கேட்கணும் இப்படிப்பட்ட ஒரு காலம் இப்பொழுது தீவிரமாக திட்டமிடப்படுகிறது இதற்கு நடுவில் தேவனுடைய பிள்ளைகள் தலை நிமிர்ந்து ஒரு வாழ்க்கை கறப்படாமல் வாழணும்னு சொன்னால் அவர்கள் தேவனை சார்ந்துதான் வாழணும் அப்போ ஒவ்வொரு நிமிஷமும் அவர்கள் தேவனிடத்தில் ஜபத்தில் தொடர்பு கொண்டு கொண்டே தான் இருக்கணும் அதுக்கு தான் இந்த ஜெப ஆவின் அபிஷேகம் அப்போ ஜெபத்தில் பல ரகசியங்கள் இருக்கிறது ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு மாதிரி ஜபித்து நம்முடைய பழைய ஏற்பாட்டு காலத்திலே அந்தி சந்தி மத்தியான நேரத்தில் ஜோமணி இருக்கிறாங்க அந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஜெபத்திற்கு அதிகமாயெல்லாம் ஒன்று முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை தங்களுடைய தேவைகளைத்தான் சொல்லி ஜோமணி இருக்கிறாங்க ஏற்பாட்டு காலத்தில் கொஞ்சம் வித்தியாசம் இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் எங்கள் காலத்திலேயே எங்களுடைய ஊழியத்தை துவக்கின போது இருந்த காலங்கள் வேற நாங்கள் சபைகளுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறோம் ஜனங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறோம் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணுங்கன்னு ஆனால் இனி வருகிற காலத்தில் அப்படி சொல்ல முடியாது நாம் ஏனென்றால் கர்த்தர் சொல்கிறார் கடைசி நாளத்தில் நீங்கள் எப்பொழுதும் விழித்திருந்து ஜபம் பண்ணுங்கள் அப்போ தான் கர்த்தர் முன்னால் போய் நிற்க முடியும் இனி வருகிற காலம் உலகம் முழுவதிலும் வாழ்கிற மனிதர்களுக்கு ஒரு கன்னி போல வரும் கர்த்தருடைய பிள்ளைகள் மற்றவங்க மாதிரி காம்ப்ரமைஸ் ஆகி போக முடியாது காம்ப்ரமைஸ் ஆகி போகிறது கொஞ்சம் ஆள்கள் இருக்கிறாங்க அது வேற நீங்களும் நானும் அப்படி அல்ல நம்ம தேவனுக்கு என்று ஒப்பு கொடுக்கப்பட்டவர்கள் அதனால கர்த்தர் பார்க்குறாரு நீங்கள் தானே ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறபடினால் வாக்கு கடங்காத பெருமூச்சோலோட ஜபம் பண்ணும்படி ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார் அந்த அபிஷேகம் கடைசி காலத்தில் நமக்கு தேவை இந்த அபிஷேகம் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு நிமிஷத்திலும் உங்களை ஜெபிக்க வைத்து கொண்டே இருக்கும் அபிஷேகம் ஒரு சுவாசம் எப்படி வருது பாருங்கள் சுவாசம் மாதிரியே ஜெபம் என்பது மாறிவிடும் உங்களுக்கு நம்ம சொல்லுவோம் எப்படிங்க இருபத்தி நாலு மணி நேரம் எப்போ பார்த்தாலும் எல்லா பிரச்சனையிலும் ஜெபித்து கொண்டே எப்படி இருக்க முடியும் கஷ்டமாக இருக்காதா ஒரு அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணுறதே எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதேன்னு கேட்டால் சுவாசம் இருக்கிறது பாருங்கள் பிறந்து முதல் மணி நேரம் பூமிக்கு வந்ததுலேருந்து மறிக்க போகிற வரைக்கும் நம்ம மூச்சு விட்டுக்கிட்டே இருக்கிறோமே என்னைக்காவது போர் அடிக்குதுன்னு சொல்லியிருக்கீங்களா எப்போ பார்த்தாலும் இதான வேலை மூச்சை இழுப்பதும் விடுவதும் மூச்சை இழுப்பதும் விடுவதும் போர் அடிக்குது ஒரு ரெண்டு நாளைக்கு லீவுன்னு சொல்ல முடியுமா மனிதன் முடியாது ஏனென்றால் அது பழகி விட்டது நமக்கு மூச்சு போவதும் தெரியாது வருவதும் தெரியாது நம்ம அறியாமலே நம்ம மற்ற வேலையும் செய்கிறோம் ஆனால் இன்னொரு பக்கத்தில் பார்த்தா அந்த மூச்சு விடுகிற வேலை என்பது நீங்கள் வந்து முழிச்சிருந்தாலும் நடக்குது தூங்கினாலும் நடக்குது ஓடினாலும் நடக்குது அப்போ இதில் பாருங்களேன் அதே போல் இந்த ஜபம் என்பது உங்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாய் மாறிவிடும் அது எப்படி இப்போ முடியாது உங்களால் அதை செய்ய வைக்கத்தானே பரிசுத்தாவின் அபிஷேகம் அதை செய்ய வைக்கத்தான் கர்த்தோடைய ஆவி அந்த ஆவியானவர் உள்ளே இருந்து வாக்கு கடங்காத பெருமூச்சோலோட உங்களுக்காக ஜபம் பண்ணிகிட்டே இருப்பார் உங்களுடைய ஆவியும் ஆத்மாவும் அந்த ஜபத்தோடு இணைந்து ஜபம் பண்ண ஆரம்பிக்கும் அது உங்களுக்கு ஜபம் மாதிரியே தெரியாது மனதில் தேவனோடு நீங்கள் தொடர்பு வைத்து கொண்டே இருப்பீர்கள் இது கடைசி காலத்தில் அவசியம் இதுக்கு முன்னால் இருந்த காலங்களில் அப்படி இருந்ததில்லை நமக்கு எப்போ தேவை வருதோ போனோம் கதவை பூட்டினோம் ஜெபம் பண்ணோம் உபவாசத்துக்கென்று நாட்களை நியமித்தோம் உள்ளே போனோம் ஜெபம் பண்ணினோம் ஜபத்திற்கென்று கூடுகளை வைத்தோம் போனோம் ஜெபித்தோம் வீட்டுக்கு வந்தோம் ஜபத்திற்கென்று ஒரு நேரத்தை வைத்திருந்தோம் ஜெபித்தோம் முடித்து விட்டோம் இனி உங்களால் இந்த கடைசி நாளில் ஜபத்தை முடிக்கவே முடியாது அதுதான் வேதம் சொல்லுது எப்பொழுதும் விழித்திருந்து ஜபம் பண்ணுங்கள் அது எப்படி எப்பொழுதும் ஜபம் எப்பொழுதும் முடியும் அதை முடியாததை முடிய பண்ணத்தான் கருத்துடைய அபிஷேகம் உங்களுக்குள்ளே கொடுக்கப்படுகிறது இப்போ நான் சொல்வதை ப்ராக்டிக்கலாக உங்களால் கிரகித்து கொள்ள முடியாது இது எப்படி சாத்தியம் என்ற எண்ணம் தான் தோன்றும் ஆனால் அந்த ஜபத்துக்குன்னு ஒரு அபிஷேகம் இருக்குது பாருங்கள் அந்த அபிஷேகம் உங்களை நிரப்பின உடனே உங்களுடைய வாழ்க்கை அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிரும் அப்போ ஜெபிக்க ஆரம்பிக்கிற நீங்கள் ஜெபத்துக்குன்னு ஒரு பிளானோ ஒரு திட்டமோ எதுவும் இருக்காது நடந்தாலும் போனாலும் பிரயாணம் பண்ணினாலும் ஏன் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தால் கூட மற்றவரிடத்துல ஒரு காரியத்தை சொல்லி கொண்டிருந்தால் கூட உங்கள் மனசு உள்ளே ஜோமணி கொண்டே இருக்கும் அப்படி இருந்தால்தான் இந்த கடைசி காலத்தை உங்களால் தாண்டி வர முடியும் அதற்கு ஒரு அபிஷேகம் இருக்கிறது அது மனித ஆவியினால் உண்டாகிற காரியம் அல்ல இப்போ நம்ம செய்கிறதெல்லாம் நம்ம நம்முடைய வரையறைக்கு உட்பட்டது நம்ம பிளான் போடுறோம் திட்டம் போடுறோம் இதை தாண்டி வேறொரு ஜபம் இருக்கிறதே அதை செய்ய வைக்குத்தான் அந்த அபிஷேகம் நம்ம செய்யக்கூடியதையே நம்மால் செய்ய முடிந்தால் அதற்கு பேர் அபிஷேகம் இல்லை அதில் நீங்கள் கர்த்துடைய வல்லமை பயன்படுத்தவும் போகிறது இல்லை கர்த்துடைய வல்லமை நீங்கள் பயன்படுத்தும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு மேற்பட்ட விதத்தில் உங்களால் செயலாற்ற முடியும் உங்களுக்கே இது பிரமிப்பாக இருக்கும் என்னால் இது முடியாது எப்படி நடந்தது அதை நடத்துவதற்கு பேர் தான் அபிஷேகம்